Please don't forget to subscribe my channel. Your encouragement is my motivation. Hello children, நாம் இன்னைக்கு குடும்பத்தில் இருக்கிற உறுப்பினர்கள் பற்றி பார்க்க போகிறோம். ரெடியாக இருக்கீங்களா? Family, family, F A M I L Y, family. ஃபேமிலினா என்ன சில்ட்ரன் தமிழில்? குடும்பம். ஃபேமிலினா குடும்பம். சேர்த்து சில்ட்ரன், ஃபேமிலி குடும்பம். Father, father, F A T H E R, father. ஃபாதர்னா என்ன சில்ட்ரன் தமிழில்? அப்பா. ஃபாதர் அப்பா. சேர்த்து சில்ட்ரன், ஃபாதர் அப்பா. Mother, mother, M O T H E R, mother. மதர்னா என்ன சில்ட்ரன் தமிழில்? அம்மா. மதர் அம்மா. சேர்த்து சில்ட்ரன், மதர் அம்மா. Grandfather, grandfather, G R A N D F A T H E R, grandfather. கிராண்ட்ஃபாதர்னா என்ன சில்ட்ரன்? தாத்தா. கிராண்ட்ஃபாதர் தாத்தா. சேர்த்து சில்ட்ரன், கிராண்ட்ஃபாதர் தாத்தா. Grandmother, grandmother, G R A N D M O T H E R, grandmother. கிராண்ட்மதர்னா என்ன சில்ட்ரன் தமிழில்? பாட்டி. கிராண்ட்மதர்னா பாட்டி. சேர்த்து சில்ட்ரன், கிராண்ட்மதர் பாட்டி. Uncle, uncle, U N C L E, uncle. அங்கிள்னா என்ன சில்ட்ரன் தமிழில்? மாமா. அங்கிள்னா மாமா. சேர்த்து சில்ட்ரன், அங்கிள் மாமா. Aunt, aunt, A U N T, aunt. ஆண்ட்னா என்ன சில்ட்ரன் தமிழில்? அத்தை. ஆண்ட்னா அத்தை. சேர்த்து சில்ட்ரன், ஆண்ட் அத்தை.
Brother, brother, B R O T H E R, brother. பிரதர்னா என்ன சில்ட்ரன் தமிழில்? அண்ணன் அல்லது தம்பி. அண்ணன் அல்லது தம்பி. Say with me children, brother, அண்ணன் அல்லது தம்பி. சிஸ்டர், சிஸ்டர். சிஸ்டர்னா என்ன சில்ட்ரன் தமிழில்? அக்கா அல்லது தங்கை. சிஸ்டர்னா அக்கா அல்லது தங்கை. Say with me children, sister, அக்கா அல்லது தங்கை. கசின், கசின் பாய். கசின்னா தமிழில் அம்மா அப்பா கூட பிறந்தவங்களுடைய பையன். ஃபாதர் ஆர் மதரோட சிப்ளிங்கோட பையனோட பேர் என்ன? கசின். உங்கள் பெரியப்பா பையன், அத்தை பையன்லாம் எப்படி சொல்லணும்? Cousin. Say with me children, cousin. Cousin, cousin girl. ஃபாதரோட மதரோட சிப்ளிங்க்கு பிறந்த பொண்ணை நம்ம எப்படி சொல்கிறோம்? கசின்னு சொல்கிறோம். உங்கள் அப்பா அம்மா கூட பிறந்தவங்களோட பொண்ணையும் எப்படி சொல்லணும்? கசின்னு சொல்லணும். Say with me children, cousin. மறுபடியும் ஒரு தடவை ரிவைஸ் பண்ணலாமா children? Say with me, family, குடும்பம். ஃபாதர் அப்பா, மதர் அம்மா, கிராண்ட்ஃபாதர் தாத்தா, கிராண்ட்மதர் பாட்டி, அங்கிள் மாமா, ஆண்ட் அத்தை, பிரதர் அண்ணன் அல்லது தம்பி, சிஸ்டர் அக்கா அல்லது தங்கை, கசின் அப்பா அம்மா கூட பிறந்தவங்களோட பையன் நம்ம என்ன சொல்லணும்? கசின். கசின் கேர்ள். அப்பா அம்மா கூட பிறந்தவங்களோட பொண்ணையும் எப்படி சொல்கிறோம்? கசின்னு சொல்கிறோம். Very good children.